என்னை ஆதரித்தருள் பரம ரகசிய சக்தி, என்னை நம்பினாரை ஆதரியாது நிற்குமோ, ஐயம் வேண்டாம் என தெளிவுடன் தன்னை நம்பி வரும் அடியவரை அரவணைத்து மகிழ்ந்தவர் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள். நாம் எவ்வாறு முருகப்பெருமானை அணுக வேண்டும், நாம் எவ்வாறு முருகப்பெருமானை வணங்க வேண்டும் என்பதையும் நமக்கு உணர்த்துகின்றார். எவ்வாறு உணர்த்துகின்றார்? சிறகுகளை அசைப்பது கூட தெரியாமல் பறக்கும் பருந்தைப் போல நம் மனம் அசைவற்று முழு நிறைவோடு இருத்தல் வேண்டும். காக்கை முதலியன அசைத்து அசைத்து குறைவான தூரத்திலேயே பறப்பதை போல நம் மனம் அலைபாய்ந்து இருத்தல் கூடாது. எனவே மனம் ஒருமையுடன் உறுதியுடன் இறை வழிபாடு செய்ய வேண்டும் என்று நமக்கு உறுதியாக உணர்த்துகின்றார். அன்பு உறவுகளே, வணக்கம். Komugam பேசுகின்றேன். முருகப்பெருமானிடம் உபதேசம் பெற்ற பெருமைக்குரியவர்கள் சிவபெருமான், அகத்தியர், நக்கீரர், அருணகிரியார். இவர்களுக்கு பிறகு முருகப்பெருமானிடம் உபதேசம் பெற்ற பெருமைக்குரியவர் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் ஆவார். முருகப்பெருமான் மீது 6666 பாடல்களை பாடினார். அதனை 6 மண்டலங்களாக தொகுத்தார். புத்தகமாக அச்சிட்டும் நமக்கு வழங்கினார். இதனை முருகனடியார்கள் பக்தியுடன் ஓதி வரவேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். நான் பாடு பாட்டை நவில்பவர்க்கு நலம் நல்காய் என கழுகுமலை பாதி கந்தகிரி பாதி திருப்பதிகத்தில் முருகப்பெருமானிடம் நமக்காக வேண்டுகின்றார். என்னை ஆதரித்தருள் பரம ரகசிய சக்தி, என்னை நம்பினாரை ஆதரியாது நிற்குமோ, ஐயம் வேண்டாம் என தெளிவுடன் தன்னை நம்பி வரும் அடியவரை அரவணைத்து மகிழ்ந்தவர் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள். முருகப்பெருமான் தமக்கு முதன் முதலாக எவை எவைகளை வழங்கினான் என்று பட்டியலிட்டு காட்டுகிறார் பாம்பன் சுவாமிகள். முதலாவதாக தெய்வ பக்தியை தந்தான். இரண்டாவதாக தெய்வ நெறியில் தலைமை வாய்ந்த சைவ சமயத்தில் அன்பை தந்தான். மூன்றாவதாக சைவ முடிவாகிய சித்தாந்தத்தில் அன்பை விளையச் செய்தான். அதன்பின் நான்காவதாக உண்மை யோகம் என்னும் சிவயோகத்தில் விருப்பத்தை உண்டாக்கினான் என்பார். தெய்வனசை முன் தந்தான், தெய்வ பிரதான சைவ நசை பின் தந்தான், சாற்றனுக்கு சைவ முடிவாகிய சித்தாந்த நசை தந்தான், அதன் பின் மெய் யோக நசை தந்தான் சேயோன் என்பார். இதன் மூலம் தனக்கும் முருகப்பெருமானுக்கும் இருக்கும் தெய்வீக உறவை உலகுக்கு வெளிப்படுத்தினார். நாம் எவ்வாறு முருகப்பெருமானை அணுக வேண்டும், நாம் எவ்வாறு முருகப்பெருமானை வணங்க வேண்டும் என்பதையும் நமக்கு உணர்த்துகின்றார். எவ்வாறு உணர்த்துகின்றார்? எதிலே புக்தி பதியவில்லையோ அது நிறைவேறாது. எப்படி இறைவனை நம்பவில்லையோ அப்படியே அவனால் அடையும் நன்மையும் இல்லாமல் போகும். ஆதலால் முழு மனதோடும் ஊக்கத்தோடும் இறைவனும் தானும் இரண்டு என்று இல்லாதபடி மனம் ஒருமையுடன் இறை வழிபாடு செய்யத்தக்கதாகும். சிறகுகளை அசையாது வானத்தில் பறந்து செல்லும் பருந்து மேல் இடத்து அதிகமும் செல்லும்.
சிறகுகளை அசைத்து செல்லும் காக்கை முதலியன அந்த வானத்தின் மேலே அதிகமாக செல்ல மாட்டா. சிந்தித்து அறியுங்கள் என்பார். சிறகுகளை அசைப்பது கூட தெரியாமல் பறக்கும் பருந்தைப் போல நம் மனம் அசைவற்று முழு நிறைவோடு இருத்தல் வேண்டும். காக்கை முதலியன அசைத்து அசைத்து குறைவான தூரத்திலேயே பறப்பதை போல நம் மனம் அலைபாய்ந்து இருத்தல் கூடாது. எனவே மனம் ஒருமையுடன் உறுதியுடன் இறை வழிபாடு செய்ய வேண்டும் என்று நமக்கு உறுதியாக உணர்த்துகின்றார். சான்றோர் பெருமக்களே, பாம்பன் சுவாமிகள் துறவு நெறிக்கு பெருமை சேர்த்தவர். 1895ஆம் ஆண்டு உள்ள துறவு என்னும் அகத்துறவு ஏற்று பாம்பனை விட்டு நீங்கினார். பாம்பனை விட்டு படகில் வரும்பொழுது சுவாமிகள் செவ்வேல் பரமன் திருவடியை சேராமல் பாம்பனில் இனி அடி வைக்கவும் மாட்டேன் என உறுதி செய்து கொண்டார். அதில் வெற்றியும் பெற்றார். ஆம், சென்னை திருவான்மியூர் மயூரபுரத்தில் சுவாமிகள் எழுந்தருளி அமர்ந்த காலம் வரை அதனை கடைபிடித்தார். என்னே சுவாமிகளின் துறவு வீரம்! சுவாமிகளின் துறவு தூய்மையானது, பெருமையானது, வணக்கத்திற்குரியது. சுவாமிகள் உடைய அருட்பாடலை சிந்தியுங்கள். யான் பிறந்த ஊர் ராமேஸ்வரம், அங்கே தான் செல்லேன். அந்த தலைமைய வேல்முருகை எங்குமுல தேவனெனவும் என் கண்ணும் உள்ளதெனவும் கருதுகின்றேன் வந்து. நான் துறவு மேற்கொண்டதால் ராமேஸ்வரத்தையும் சில காலம் வாழ்ந்த ஊர் பாம்பனையும் துறந்தவனானேன். எனவே அவ்வூர்களுக்கு செல்லேன். அங்குள்ள முருகனை எங்கும் உள்ளான், என் உள்ளத்திலும் உள்ளான் என உவகையோடு வழிபடுகிறேன் என்று துறவு நெறிக்கு பெருமை சேர்த்த மாபெரும் வீரராக, துறவு வீரராக பாம்பன் சுவாமிகள் காட்சியளிக்கிறார். சான்றோர் பெருமக்களே, இடுக்கண், துன்பம், துயரம் இவைகளால் நாம் அவ்வப்பொழுது அலைகழிக்கப்பட்டு வருகிறோம், துவல்கிறோம். எவ்வாறு இதனை எதிர்கொள்வது என திகைத்து நிற்கிறோம். நமது குருநாதர் பாம்பன் சுவாமிகள் இதனை கண்டு தாய் அன்புடன் இவைகளிலிருந்து விடுபட வழிகாட்டுகிறார். துன்பமும் துயரும் இடுக்கணும் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டார். சரவண பவ என்னும் ஆறெழுத்து மந்திரம் உன்னை காத்தருளும் என்பார். திருநீறு விளங்கும் திருமேனி உடையவன், முழு நிறைவான ஆகாச வடிவினன், வேற்படை ஏந்திய அரசன் என்கிற முருகப்பெருமானுடைய திருவடிகளை சரவணபவ என்னும் மகா மந்திரத்தைச் சொல்லி கைகளால் கும்பிடும் அடியவர்களுக்கு இடுக்கண் வரும்போதும் துன்பம் வரும்போதும் துயரம் வரும்போதும் உடனே வந்து காத்தருள்வது சரவணபவ என்னும் மகா மந்திரமாகும். பொடி பொலி மேனியன் புரண வியோம வடிவுடை அயில் உடை மணன் அடி கைகூப்பு அடியவர்க்கு இடுக்கண் இவ் அவனியில் குறுகின் சடிதியில் தடுப்பது சரவணபவவே என்பது அவரது அருட்பாடலாகும். சான்றோர் பெருமக்களே, இதுகாரும் பாம்பன் சுவாமிகளின் பெருமையும் அவர் மேற்கொண்ட துறவின் சிறப்பும் மற்றும் நமக்கு இடுக்கண் வரும்பொழுது சரவணபவை என்னும் மகா மந்திரத்தை பயன்படுத்தி நலம் பெற வேண்டும் என்கிற சுவாமிகளின் விருப்பத்தையும் கருணையும் குறித்து சிந்தித்தோம். இனியும் தொடர்ந்து சிந்திப்போம். இக்காணொலியினை உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து மகிழுமாறு வேண்டுகிறேன். திருமுடியில் சடைதாழ செங்கை நீட்டி கடவுளிலே உலகு உயிர்கள் கலந்து நிற்கும் கருத்துரைத்தே எனையாண்ட கருணை கோலம். உடல் உயிரே உயிர்க்கு உயிரே உள்ளம் நீங்கா ஓதரிய குமரகுரு உடையாய் போற்றி என்கிற தமிழ்த்தன்றல் திருவிக அவர்களின் பாடலை உங்கள் நினைவிற்கு கொண்டு வந்து இந்த அளவில் உரையினை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.